ஆடிப்பட்டம் தேடி விதை. நமது வாரிசு குடும்பத்துல ஒரு விதை விதைக்கிறதுங்கிறது என்ன? அதுதான் அந்த குழந்தை பிறப்புங்கிறது. அந்த கருவுறும் நேரம் ஆடி மாசத்துல இருந்தா சிறப்பான குழந்தைகள் பிறக்கும். பிற மண்ணினரான பிராமணர்களின் மதம் வந்து ஹிந்து மதம், ஹி வடமொழி காணா வரும்.
ஹி. ம்.
தமிழர்களின் இந்து மதம் ஈ இந்து மதம். தமிழர்கள் வந்து தங்களது மதகுருமார்களாக தமிழர்களை வைக்காமல் பிற மண்ணினரை சேர்ந்த பிராமணர்களை வைக்க வைக்கத்தான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்கும். கேட்கணும், நீங்க மட்டும் கல்யாணம் பண்றீங்களே, எங்களை மட்டும் ஏன் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்றீங்க?
ம். ஆடி மாதம் புதுமண தம்பதிகளை பிரிச்சு வைக்க தேவையில்ல.
தவறு, தேவையில்லைங்கல்ல, மிக மிக தவறு.
ஆ. தவறு.
அவர்களை சேர்வதற்கு உண்டான வழிவகைகளை செய்து கொடுக்க வேண்டும். ரெண்டு மாசம் இவங்களை விலக்கி வச்சிருந்தாங்கன்னா, ஐயா முது முதுவேனில் காலம் ரெண்டு மாசம் அங்க இருக்குது, ரெண்டு மாசம் விலக்கி வையிட்டு சொல்லியிருந்தாங்கன்னா இது ஏற்றுக்கொள்ளத்தக்கது. ரெண்டு மாசத்துல ஒரு முதுவேனில் காலத்தை விட்டுட்டு இன்னொரு முதுவேனில் காலத்துல குழந்தை பிறந்தா நல்லா இருந்திருமா? இப்ப எப்படி காலம் சூழ்நிலை எப்படி மாறிக்கிட்டு இருக்குதுன்னு பாருங்க. எப்ப என்ன மட்டும் தண்ணியில குழைச்சி பூசக்கூடாது, அந்த துக்க காரியத்துல தானே பூசணும்னு சொல்ற.
பூசணும்.
நீ எல்லாம் எப்படி வர தினமும் பூட்டிட்டு வாரிய, உன் வீட்டுல தினமும் இளவு விழுதா?
பாட்டை
திருமண மந்திர மந்திரங்கள் எல்லாம் அந்த சமஸ்கிருதத்துல எவ்வளவு அசிங்கமாகவும் கேவலமாகவும் இருக்குதுங்கிறத
சொல்லு புரியாத மொழியில சொல்லி நம்மளை வழி நடத்துறாங்க.
அதெல்லாம் நம்ம பல இடங்கள்ல நம்ம பார்த்துட்டோம். இன்னும் நாம் விழிப்படையவில்லை என்றால், நான் உண்மையில சொல்றேன், அப்ப பிற மண்ணினர்களை குறை சொல்லி அதுல எந்த பயனும் இருப்பதாக தெரியவில்லை.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் சித்தர் Moongiladiyar ஐயா. ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
ரொம்ப முக்கியமா நாங்க தெரிஞ்சுக்க வேண்டியதுங்க ஐயா, ஆடி மாசத்துல ஏன் புதுமண தம்பதிகள் சேரக்கூடாதுன்னு பிரிச்சு வைக்கிறோம்?
ஆடி பட்டம் தேடி விதை. அப்ப நான் என்ன சொல்லியிருக்கிறேன்? புது தொழில்கள் துவங்கலாம், புது வீட்டிற்கு குடி போகலாம், புது வாடகை வீட்டுக்கு செய்யலாம், புது செல்லலாம், அந்த புது வீடு கட்டி புதுமனை புது விழா பண்ணலாம், எல்லாம் புதுசா எது வேணாலும் செய்யலாம், தொழில்கள் துவங்கலாம், எல்லாமே செய்யலாம். கல்வி கற்பிக்கிறதுக்கு அன்னைக்கு ஆனா அவனா சொல்லி கொடுக்கலாம், எல்லாம் செய்யலாம். அதே மாதிரி ஆடிப்பட்டம் தேடி விதை. நமது வாரிசு குடும்பத்துல ஒரு விதை விதைக்கிறதுங்கிறது என்ன? அதுதான் அந்த குழந்தை பிறப்புங்கிறது. அப்ப ஆடிப்பட்டம் தேடி விதைன்னா புதுமண தம்பதிகள் அப்போ அந்த மாதம் சேர்ந்தார்கள் என்றால் அந்த நமக்கு வந்து ஜா சாதகம் எழுதுறதெல்லாம் இப்போ நம்ம இந்த பிறப்பு நேரத்தை வச்சு எழுதிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா, அதன் அடிப்படை எதுல இருக்குதுன்னா அந்த கருவுற்ற நேரத்திலிருந்தே அதுல இருந்து தான் உண்மையிலே வருது.
ஆங்கில மாதங்கள் அடிப்படையில. ஓ ஆ
உண்மையிலே அதுல இருந்தே கணக்கு துவங்கி விடுகிறது. பிறகு அந்த கருவுற்ற அந்த அந்த நேரத்திலிருந்தே துவங்கி விடுது.
அந்த நாள்
அந்த கருவுறும் நேரம் ஆடி மாசத்துல இருந்தா சிறப்பான குழந்தைகள் பிறக்கும், உயரிய குழந்தைகள் பிறக்கும், நல்ல அறிவுத்திறன் மட்டுமல்ல தெய்வ குழந்தைகள் பிறக்கும். இந்த குழந்தைகள் பிறக்காம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு யோசிச்சாங்க, ஒரு வழியை சொன்னாங்க, அதை நம்மளும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம தமிழன் என்ன நினைக்கிறான், அந்த புரியாத மொழிக்காரன் எது சொன்னாலும் அதை செஞ்சிருவோம் அப்படிங்கிற எண்ணம் அன்றைய தமிழனுக்கும் இருந்தது, இன்றைய தமிழனுக்கு இருக்கிறது. அப்ப புதுமண தம்பதிகளை சேர்த்து ஒரு அவங்க வேற ஏதாவது தொழில் நிமித்தமாகவோ வேற எங்கேயாவது போனா கூட இந்த ஒரு மாதம் நீங்கள் கட்டாயமாக வீட்டில இருந்து பூசைகள் செய்யுங்கள், புது புது விஷயத்தை செய்யுங்கள் அப்படின்ட்டு செய்ய சொல்ல வேண்டிய காலம் இது. இது குழந்தை பிறப்பதற்கும் பொருந்தும். அந்த மாதத்துல புதுமண தம்பதிகள் கருவுற்றால்தான் சிறந்த குழந்தைகள் கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும்.
ஆடி மாதம் புதுமண தம்பதிகளை பிரிச்சு வைக்க தேவையில்ல.
தவறு, தேவையில்லைங்கல்ல, மிக மிக தவறு.
ஆ தவறு.
அவர்களை சேர்வதற்கு உண்டான வழிவகைகளை செய்து கொடுக்க வேண்டும். இதுதான் உண்மை.
புதுமண தம்பதிகளுக்கு தான் நீங்க இப்ப நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. அதனால அவங்க வம்சம் நல்லபடியா விளங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
சொல்லி வச்சிருக்கேன் சொல்லி வச்சிருக்கிறீங்க.
ஆடி மாதத்துல புதுமண தம்பதிகள் சேர்ந்தா கரு உருவாச்சுன்னா அது சித்திரை மாதம் நம்மளுக்கு குழந்தை பிறப்பு வருது. அப்ப வந்து வெயில் தாக்கம் ஜாஸ்தியா இருக்கு, அது குழந்தைகளை பாதிக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனாலதான் ஆடி மாதம் தம்பதிகள் சேரக்கூடாது அப்படின்றதா ஒரு கருத்து இருக்குங்க ஐயா.
இல்லை, அது அது மிக மிக தவறான கருத்து. ஏன்னு கேளுங்க, அடிப்படையில் வந்து நம்ம தமிழர்கள் ஆறு பெரும் பொழுதுகளாக பிரித்தார்கள். அதுல முழு முதுவேநீர் காலம்ங்கிறது ரெண்டு மாசம். அப்ப நீ ரெண்டு மாதம் முதுவேனில், அந்த ரெண்டு மாசமும் நீ புதுமண தம்பதிகள் சேரக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்தன்னா அப்ப வெயிலுக்கும் அதுக்கு சம்பந்தம் இருக்குன்னு சொல்லலாம். நான் சொல்ற புரியுதா? ரெண்டு சித்து ரெண்டு மாதம் முதுவேனில் காலத்துல ஒரு முதுவேனில் காலத்துல மட்டும் பிள்ளை பிறக்கக்கூடாது, ஆடி மாசத்துல சேரக்கூடாதுன்னா அப்ப அதுல அப்ப ஏதாவது சேருதா, லிங்க் ஆகுதா?
பிறக்க கூடாது.
கிடையாது. இதுக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை. இன்னும் புரட்டாசி மாசத்துல ஏன் அசைவம் செய்யக்கூடாதுன்னா அது வந்து ஒரு காலத்திலிருந்து இப்ப மழைக்காலத்திற்கு மாறுகிறது, அதனால சாப்பிடக்கூடாதும்பாங்க.
ம் ம் சீதோசன நிலை மாறுது, அதனால உடலுக்கு சூடு வேண்டான்றதுனால நம்ம சைவம் சாப்பிடணும்.
மழை அப்படி சூடு வேண்டாம்னு சொல்றாங்க. அப்ப அது சூடு மாசம் ஆயிருச்சுதா? அதுல என்ன கருத்து இருக்குது? ரெண்டு மாசம் இவங்களை விலக்கி வச்சிருந்தாங்கன்னா, ஐயா முது முதுவேனில் காலம் ரெண்டு மாசம் அங்க இருக்குது, ரெண்டு மாசம் விலக்கி வையிட்டு சொல்லியிருந்தாங்கன்னா இது ஏற்றுக்கொள்ளத்தக்கது. ரெண்டு மாசத்துல ஒரு முதுவேனில் காலத்தை விட்டுட்டு இன்னொரு முதுவேனில் காலத்துல குழந்தை பிறந்தா நல்லா இருந்திருமா? அப்ப இருந்தா வலி இது இருக்காதா? அந்த வெயிலின் வெப்பத்தின் தாக்கம் இருக்குமா? இருக்காதா? இப்ப எப்படி காலம் சூழ்நிலை எப்படி மாறிக்கிட்டு இருக்குதுன்னு பாருங்க. அந்த வெயில் நம்ம மே மாசத்துல ஆரம்பிக்க வேண்டிய வெயில் ஜூன் மாசம் இப்போ போய்கிட்டு இருக்குது.
நமக்கு இந்த வெயில் மாசமே ஆரம்பிச்சிருது.
பிப்ரவரி மாசமே ஆரம்பிச்சிருது.
ஆமாங்க ஐயா, காலநிலை மாற்றமே மாறிதான் இருக்கு, மாறி
குளோபல் இது ஆஹ் காலநிலை மாற்றம் மாறுகிறது. பிப்ரவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் கொடையில கொடையா இருக்குது.
வெயில் தான்
அக்னி நட்சத்திரம் இருக்கிற அந்த நேரத்தை விட பல நேரங்கள்ல அதிக வெப்பம் அதிகமாக இருக்கிறது.
இருக்கு இந்த சூழ்நிலை.
இப்படி இருக்கிற சூழ்நிலையில இன்னும் அந்த ப பழைய தவறான கருத்துக்களை எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஒன்று, காலம் ஏற்கனவே மாறிடுச்சுங்கிறது ஒன்று. ரெண்டு மாசத்துல முது ஒதுக்க வேண்டிய முதுவேனில் காலத்தை ஒரு மாதத்துல சித்திரை மாசத்தை மட்டும் ஏன் ஒதுக்குறீங்க? இதுவும் தவறான கருத்து. ஆடிப்பட்டம் தேடி விதை என்பது அனைத்துக்குமானது. புதுமண தம்பதிகள் மட்டுமல்ல, புது தொழில்கள் அனைத்தையும் துவங்கலாம். தமிழர்கள் அனைத்தும் துவங்க வேண்டும், அது சிறப்பாக வளர வேண்டும் என்று இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் சார்பாக எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
புதுமண தம்பதிகள்லாம் கல்யாணம் பண்ணி வச்சோமா சந்தோஷமா இருக்கட்டும், அதை மட்டும் நம்ம பார்ப்போம். அவங்கள பிரிச்சே வைக்க வேண்டாம், அவங்க வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமா இருக்கட்டும். அதை தான் நீங்க சொல்ல வரீங்க ஐயா.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அது பரம்பரையே நல்ல பரம்பரை, நல்ல குழந்தைகள் வர போறாங்க.
நன்றி
அதனாலேயே நமக்கு நல்லதுதான், எல்லா வகையிலையும் சிறப்பாக இருக்கும்.
நன்றி. ஆடி மாதம் திருமணம் பண்ணக்கூடாது, நல்ல காரியங்கள் பண்ணக்கூடாது, புதுமனை புகு விழா பண்ணக்கூடாது எல்லாம் சொல்றாங்க. சொல்றவங்க அவங்க எல்லாமே செய்யறாங்க ஆடி மாதத்துலதான். மற்ற மதத்தினரும் ஆடி மாதத்துல திருமணம் நிகழ்ச்சிகள் ஆகட்டும், புதுமனை புகு விழா ஆகட்டும் எல்லாமே செய்யறாங்க. நம்ம இந்துக்களுக்கு மட்டும் ஏன் அப்படி ஒதுக்கி வச்சுட்டாங்க ஐயா?
ஏன்னா இந்துக்களுக்கு அதாவது ஒவ்வொரு மதத்திலையும் அந்த மத குருமார்கள் வழிகாட்டிகளாக இருப்பார்கள்.
இருக்காங்க.
அவங்க வந்து அந்த மதத்திற்கு எது நல்லது செய்யணுமோ அதை செஞ்சு கொண்டு இருப்பார்கள். அதை போற்று பாதுகாப்பவர்களாக இருக்கார்கள். ஆனால் இந்து மதத்துக்கு மட்டும்தான் இந்து மத தலைவர்கள், தமிழர்களின் மதம் இந்து மதம், அந்த பிராமணர்களின் பிற மண்ணினரான பிராமணர்களின் மதம் வந்து ஹிந்து மதம். ஹி வடமொழி காணாவரம்.
ஹி ம்
தமிழர்களின் இந்து மதம் ஈ இந்து மதம். இந்து மதம் இந்தின் இளம்பிறை போலும், அது மாதிரி திருமூலர் பாடல்கள் எல்லாம் இருக்கின்றன, பல பாடல்கள் இருக்கின்றன. சிவபுராணத்திலே இந்து இந்துவார் சடையன், இந்துவேன்னு சொல்றாங்க. இப்படி இந்து மதம் தமிழர்களின் மதம், ஹிந்து மதம் பிராமணர்களின் மதம். இந்த பிரா தமிழர்கள் வந்து தங்களது மதகுருமார்களாக தமிழர்களை வைக்காமல் பிற மண்ணினரை சேர்ந்த பிராமணர்களை வைக்க வைக்கத்தான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. நீங்க நீங்களே நல்லா சொல்றீங்க.
ஆ
அதாவது ஆடி மாசத்துல நம்மளை திருமணம் பண்ணக்கூடாது பாரு, ஆனா அவர்கள் திருமணம் செய்வார்கள்.
நமக்கு இது பண்றது இல்ல, அவங்க பண்றாங்க.
ஆடி மாசத்துல திருமணம் இல்லைன்னா என்ன ஆகும்? எல்லா அந்த காய்கறிகள் விலையெல்லாம் திருமண மண்டபத்திலிருந்து எல்லாமே காயா காலியாக இருக்கும்.
விலை கம்மியா கிடைக்கும், விலை கம்மியா இருக்கும்.
அதை அவர்கள் அந்த நன்றபடியாக அவர்கள் எக்கனாமிக்கலாகவும் சரி, பண பொருளாதார ரீதியாகவும் நல்ல சிறப்பாக பயன்படுத்துகிறார்கள். அவங்க பரம்பரையில நன்றாக பார்த்துக் கொள்கிறார்கள்.
அவங்க எல்லாரும் அறிவாளியா தான் இருக்கிறாங்க.
நல்ல நல்லதா இருக்கிறாங்க. அவங்க நல்ல பரம்பரையே பண்றாங்க. அப்ப நான் செய்வேன் நீ செய்யக்கூடாதுன்ட்டு நமக்கு மட்டும் ஒதுக்கி வைக்கிறார்கள்.
செய்யக்கூடாது.
இதை தமிழர்கள் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும்.
இந்த காலத்திலயாவது அதை உணரணும்.
அப்ப கேட்கணும், நீங்க மட்டும் கல்யாணம் பண்றீங்களே, எங்களை மட்டும் ஏன் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்றீங்க?
ம்
நீங்க மட்டும் கல்யாணம் பண்றீங்க, நல்ல காரியங்கள்லாம் செய்யறாங்க, எங்களை மட்டும் தொழில் துவங்கக்கூடாது ஏன் சொல்லிக்கிறீர்கள் என்று என்றைக்கு அவன் தமிழன் கேட்க ஆரம்பிக்கிறானோ அன்றைக்கு தான் அவனுக்கு விழிப்புணர்வு வருது. இது இது மட்டும் இல்லை, நம்ம எப்பவுமே தமிழர்கள் முறை அந்த திருநீரை தண்ணீரில் குழைத்துத்தான் பூச வேண்டும்.
பூசுவோம்.
ஏன்னா உயிர்ப்பு, உயிர் நான் சொன்னேன் இல்லையா, மாரியம்மன்கிறது உயிர்ப்பு, மழைங்கிறது உயிர்ப்பு.
உயிர் உயிர்
அந்த மழை உயிர்ப்பு மாதிரி அந்த தண்ணி, நீங்க விதை எந்த விதையா இருக்கட்டுமே, பத்து வருஷம் இருந்தாலும் அது அப்படியே தான் இருக்கும். அதுல ரெண்டே ரெண்டு சொட்டு தண்ணி ஊத்தனோட அடுத்த நாளே முளைச்சிரும்.
தண்ணி ஊத்துனோன்னா முளைக்க ஆரம்பிச்சு
உயிர்ப்பு ஆற்றலை உழுக்கக்கூடியது இந்த தண்ணீர். அப்ப திருநீரை எடுத்து அதுல தண்ணீரை குழைத்து கொண்டுதான் பூச வேண்டும். குங்குமமும் அதே மாதிரி தான், சாந்து மை எது வேண்டுமானாலும் அதை அதை குழைச்சி தான் பூசணும்.
வைக்கணும்.
அப்ப அப்ப பிற மண்ணினர் என்ன சொல்ல, பிராமணர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இது இது வந்து அந்த சுபமற்ற காரியங்கள், ஒரு துக்க நிகழ்ச்சிகள்ல தான் இப்படி பூச பூசணும் அப்படின்னு, அப்பதான் பூசணும், வைக்கக்கூடாது, இது இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா?
பூசணும். திருநீரே அப்பதான் பூசணும், மங்களகரமா இருக்கும்போது வைக்க கூடாது அப்படின்னு
அப்ப தமிழர் கேட்க வேண்டிய கேள்வி, எப்ப என்ன மட்டும் தண்ணியில குழைச்சி பூசக்கூடாது, அந்த துக்க காரியத்துல தானே பூசணும்னு சொல்ற, நீ வந்து உன் கோயில்ல பூசப்படுற நீ எல்லாம் எப்படி வர, தினமும் பூட்டிட்டு வாரிய, உன் வீட்டுல தினமும் இளவு விழுதா இப்படின்னு என்னைக்கு தமிழர் கேட்க ஆரம்பிக்கிறானோ அன்றைக்குத்தான் பிற மண்ணினர்களும் திருந்துவார்கள்.
பூசணும். பாட்டை
அப்ப தமிழன் முழித்து கொண்டான், இனிமேல ஏமாற்ற முடியாதுங்கிறத கேட்க வேண்டும். அப்ப உனக்குன்னா ஒரு நியாயதி வச்சுக்கிட்டு பிற மண்ணினர்களான பிராமணர்கள் தங்களுக்கென்று ஒரு நீதி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நமக்குன்னு ஒரு நீதியை சொல்கிறார்கள். அப் அப்படி சொல்லும் பொழுது நாம் தான் இதுல விழிப்புணர்வாக இருக்க வேண்டும்.
செயல்படணும்.
ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி கோயிலுக்குள்ளேயே நுழையக்கூடாதுன்னாங்க, இன்றைக்கு கருவறைக்குள்ள நுழையக்கூடாதுங்கிறாங்க. திருமண மந்திர மந்திரங்கள் எல்லாம் அந்த சமஸ்கிருதத்துல எவ்வளவு அசிங்கமாகவும் கேவலமாகவும் இருக்குதுங்கிறத
சொல்லு புரியாத மொழியில சொல்லி நம்மளைய வழி நடத்துறாங்க.
அதெல்லாம் நம்ம பல இடங்கள்ல நம்ம பார்த்துட்டோம். இன்னும் நாம் விழிப்படையவில்லை என்றால், நான் உண்மையில சொல்றேன், அப்போ பிற மண்ணினர்களை குறை சொல்லி அதுல எந்த பயனும் இருப்பதாக தெரியவில்லை.
நம்ம விழிப்போட இருக்கணும்.
நம்ம தான் இதை திருந்தணும், நம்ம தானே விழிப்புணர்வோட இருக்கணும். நான் விழிப்புணர்வோட இருக்க மாட்டேன், ஆனா அவன் என்னை ஏமாற்றக்கூடாதுன்னு சொல்றதுல அதுல எந்த பொருளும் இருப்பதாக தெரியவில்லை. இதை நம்ம கொஞ்சம் தமிழர்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு சொல்றியே, நீ இப்படி செய்றியே அப்படிங்கிறத கேட்க வேண்டும். அவர்கள் அந்த பிற மண்ணினரும் சமக்கிருத இலக்கியங்களும் அந்த வழிமுறைகளை எது சொன்னாலும் அதை விலக்கி வைத்துவிட்டு தமிழர்கள் தங்களது பாரம்பரிய முறைப்படி அதை கற்றுக்கொள்ள வேண்டும், அதை பூசைகள் செய்ய வேண்டும். இதற்குண்டான இலவச பயிற்சிகள் இந்து வேத பாடசாலை மூலமாக இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் தொடர்ந்து வழங்கி கொண்டே இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றிகரமாக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். இவ்வுலக வாழ்க்கையும் மகிழ்ச்சியோடு இருங்க, இவ்வுலகத்திற்கு இறப்பிற்கு பிறகான வாழ்க்கையும் சிறப்பாக அமைத்துக் கொள்ளுங்கள். இதைத்தான் நாங்கள் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தில் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறோம்.
இந்துக்கள் எது செஞ்சாலும் யோசிச்சு செய்யுங்க, விழிப்போட செய்யுங்க. அதை தான் நம்ம இப்ப கேட்டுக்கிறோம்.
அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான், அவ்வளவே தான். சுருக்கமாக சுருக்கி அவ்வளவுதான், அவ்வளவுதாங்க.
சுய சிந்தனை வேணும்.
அதே தான். அது இருந்துச்சுன்னா மிச்சதெல்லாம் தன்னால வந்துடும், எளிதாக வந்துடும்.
நன்றிங்க. ஆடி மாத சிறப்புகள், புதுமண தம்பதியை பிரித்து வைக்க கூடாது, இது போன்ற நல்ல கருத்துக்களை நம்ம இந்து மக்களுக்கு தெளிவுபடுத்தினீங்க ஐயா. இது போன்ற நிகழ்வுகளுக்கு தொடர்ந்து எங்களோட இருங்க. நன்றிங்க ஐயா.
வணக்கம். கிங் ஊடக நண்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.